ஸ்ரீ குருராஜரின் ஹ்ருதயத்தில் ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார். இஷ்வாகு வம்ச நிருப மௌக்திக பூஷிதாத்மன் ஸ்ரீ பிரம்மஹஸ்த நளினார்ச்சித பாதபத்ம ஆனந்த தீர்த்த முகதீர்த்த நிவேஷ்யமான மூலராம பகவன் தவ சுப்ரபாதம் என்று தொடங்கும் செவிக்கினிய மனதுக்கினிய சுப்ரபாதத்தை ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் மேல் இயற்றியவர் ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார் என்கின்ற மகா பண்டிதர். இவர் ஸ்லோகங்களையும் அநேக கீர்த்தனை பாடல்களையும் இயற்றியுள்ளார். கமலேச என்னும் முத்ராங்கிதத்தில் Sri Raghavendra மீது இவர் இயற்றியுள்ள பாடல்கள் மிக பிரசித்தமானவை. ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் பரம்பரையில் வந்த ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் Sri Raghavendra மீது குருகுண ஸ்தவனம் இயற்றியதைப் போன்று Sri Raghavendra மீது ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரும் அநேக நூல்களையும் பாடல்களையும் எழுதி வருகிறார். ஏனெனில் இவரும் Sri Raghavendra பரம்பரையை சேர்ந்தவர்தான். ஸ்ரீ ராகவேந்திரரிலிருந்து 20வது பீடாதிபதியாக விளங்கிய ஸ்ரீ சுயமேந்திர தீர்த்தரின் பூர்வாசிரம புத்திரர்தான் இந்த ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார். இவருக்கு என் மீது அலாதியான அன்புண்டு. நான் செய்து வரும் Sri Raghavendra சேவையின் காரணமாகத்தான் இவரின் ஆசியும் எனக்கு கிடைத்து வருகிறது. ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரிடம் எனக்கு பரிச்சயம் ஏற்பட காரணமானவர் சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீமடத்தின் மேனேஜர் ஸ்ரீ CR Krishnaswamy Rao அவர்கள். ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார் சென்னைக்கு வரும்போதெல்லாம் எனக்கு தகவல் அனுப்பி வரவழைத்து விடுவார். தாங்கள் செய்து வரும் பணியைப் போல தமிழிலே மிக எளிமையாய் எல்லோருக்கும் புரியும் விதத்தில் ஸ்ரீ Raghavendra ரை பற்றி செய்து வருகிறார் என்று என்னை அறிமுகப்படுத்தி, பின்னர் எனது நூலுக்கே அணிந்துரை தரச் செய்து அவரது நூல்களை தமிழில் என்னை மொழிபெயர்க்கும் பணியையும் ஒப்படைக்க வைத்ததன் மூலம் முழு பலனும் மேனேஜரையே சாரும். நானும் ஸ்ரீமடத்தின் மேனேஜரும் ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரும் Sri Raghavendra Mahimai குறித்து வெகு நேரம் அளவலாவி இருக்கிறோம். ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாருக்கு பல மகிமைகள் நிகழ்ந்துள்ளன. அவற்றுள் அவரே சம்பந்தப்பட்ட அவருக்கே நிகழ்ந்த நிகழ்ச்சியை இங்கு காண்போம். இது நிகழ்ந்த சமயம் திருவல்லிக்கேணி ஸ்ரீமடத்தின் மேனேஜரும் அப்போது உடன் இருந்திருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சி சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1940ஆம் ஆண்டு வாக்கில் நடைபெற்றது. அப்போது ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார் மந்த்ராலய குரு சார்வபௌம கல்லூரியில் முதல் பாகம் முடிந்து இரண்டாவது பாகம் சிரோமணி பயின்று வந்த நேரம். ஸ்ரீ சுயமேந்திர தீர்த்தர் பீடாதிபதிகளாய் கொலுவீற்றிருந்த நேரம்.
அப்போது மந்த்ராலய மூல பிருந்தாவனத்திற்காக நல்ல கனமான இரும்பினால் ஆன பீரோ ஒன்றை தருவித்திருந்தார்கள். அப்போதெல்லாம் முதலில் பீரோவை கொண்டு வந்து வைத்து பின்னர் அங்கேயே பெயிண்ட் அடித்து தரவும் சம்மதிப்பதுண்டு. அதேபோல் புதிய பீரோ ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் பிருந்தாவனத்திற்கு முன்பு வைக்கப்பட்டிருந்தது. பெயிண்ட் அடித்துக் கொண்டிருந்தவர் பீரோவை திறந்து வைத்துவிட்டு சற்று நேரம் வெளியில் சென்றிருந்தார். அந்த நேரம் ராஜா ஸ்ரீ குருராஜாச்சார் தம் நண்பர்களுடன் அந்த பீரோவை பார்வையிட வந்தார். அது ஆட்டோமேட்டிக்காக தானே பூட்டிக் கொள்ளும் பீரோ. அந்த பீரோவின் சாவிகள் ரெண்டையும் கையில் வைத்திருந்த ராஜா குருராஜாச்சார் பீரோவின் உட்புறம் எப்படி இருக்கிறது என்று நோட்டம் விட பீரோவின் உட்புறம் சென்றார். ஒரு பக்கம் மூடியிருந்த பீரோவின் மறு கதவும் சற்றே ஆடியதில் சடார் என்று உட்புறமாய் மூடிக்கொண்டது. அது தானே பூட்டிக் கொள்ளும் தன்மை வாய்ந்ததாகையால் பூட்டிக் கொண்டும் விட்டது. மாற்றுச் சாவியும் ராஜா குருராஜாச்சாரிடமே இருந்தது. அப்போதுதான் புதிதாக வந்ததால் பீரோவின் சாவி ரெண்டையும் தனித்தனியே பிரிக்காமல் ஒன்றாகவே இருந்ததால் அவை ரெண்டுமே பீரோவுக்குள் இருந்த ராஜா குருராஜாச்சாரிடம் சிக்கிக் கொண்டதால் செய்வதறியாது விழித்தனர். செய்தி ஸ்ரீமடத்தின் ஸ்ரீ சுவாமிகள் ஸ்ரீ சுயமீந்திர தீர்த்தருக்கு எட்டியதும் அவரும் அங்கு வந்தார். யார் யாரோ வேறு வேறு சாவிகளை போட்டு பார்த்தும் பிரயோஜனமில்லை என்றதும் பீரோவை உடைப்பதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைமைக்கு வந்தனர். அப்படி உடைப்பதற்கான உபகரணங்களையும் ஆட்களையும் அழைத்து வர வேண்டுமானால் ஆதோனிக்கு செல்ல வேண்டும். ஆனால் ஆதோனி மந்திராலயத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்ததோடல்லாமல் இப்போதைப் போல் அடிக்கடி வாகன போக்குவரத்தும் அப்போது இல்லை. அப்படியே வேறு ஏதாவது வழியில் சென்றாலும் சென்று வருவதற்கு குறைந்தபட்சம் 5 முதல் 6 மணி நேரம் பிடிக்கும். அவ்வளவு நேரம் வரை ராஜா குருராஜாச்சார் மூச்சை பிடித்துக் கொண்டிருப்பாரா என்பதே எல்லோரின் கவலையாய் ஆயிற்று. நேரம் நகர நகர பீரோவில் உள்ளிருந்து கேட்கும் ராஜா குருராஜாச்சாரின் குரலிலும் ஸ்ருதி இறங்கியது. தவிப்பிலும் கை கால்களை ஆட்டுவதிலும் உற்சாகம் குறைந்திருந்தது. சற்று பொறுத்தால் ஆட்டமே முடிந்துவிடும் சூழ்நிலை. அப்போதுதான் ஸ்ரீ சுயமேந்திரருக்கு ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. கை கெட்டும் தூரத்தில் ஸ்ரீ Raghavendraரை வைத்துக் கொண்டு வேறு என்னென்னவோ யோசனைகள் செய்தோமே என்று தோன்றியது. மானசீகமாக அவரிடம் மனமுருக பிரார்த்தித்துக் கொண்டார். அப்பா குரு Raghavendra, உன் பிருந்தாவனத்தில் உன் கண்ணெதிரே ஒருவன் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறான். அவனை விடுவிக்க வேண்டியது உன் கடமை. உள்ளே இருப்பவன் என் பூர்வாசிரம புத்திரன் என்பதால் உன்னிடம் கையேந்துவதாக நினைத்து விடாதே. பீடத்தில் அமர்ந்த பின்னர் எல்லோரும் எனக்கு சமமே. பூர்வாசிரம பந்த பாசங்களால் நான் கண்ணீர் உகுப்பதாய் எண்ணி விடாதே. குரு Raghavendra, ஏதோ யார் செய்த புண்ணியத்தாலோ நீங்கள் அமர்ந்த பீடத்தில் நானும் அமர்ந்து ஸ்ரீ மூலராமருக்கு பூஜை செய்யும் பாக்கியத்தை அடைந்திருக்கிறேன். இவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தை எனக்கு அளித்த நீர் நின் கண் எதிரே பீரோவிற்குள்ளே நடைபெற்று வரும் ஜீவ மரண போராட்டத்தின் முடிவு எதிர்விதமாக அமைந்துவிட்டால் பக்தர்கள் என்னையும் உன்னையும் என்ன சொல்வார்கள்? தனது பூர்வாசிரம மகனையே காப்பாற்ற முடியாத சுவாமிகள் பீடத்தில் இருப்பதாய் பேசிக்கொள்ள மாட்டார்களா? கண் எதிரிலேயே கஷ்டப்படும் ஒருவனை காப்பாற்றாத ராகவேந்திரரா ஓடோடி வந்து காப்பாற்றப் போகிறார் என்று எண்ண மாட்டார்களா? ஒருவேளை பீரோவிற்குள் இருப்பவன் பாவம் இழைத்திருந்தாலும் கூட, அவனுக்கு தண்டனை தர வேண்டும் என்று முடிவாகி இருந்தாலும் கூட, தற்போது அவனை பிழைக்க வைத்து பிருந்தாவனத்திற்கு வெளியில் தண்டித்துக் கொள்ளலாம் குருவே என்ற உணர்ச்சியின் உச்சத்திற்கே ஸ்ரீ சுயமீந்திரர் சென்றபோது கணீர் என்ற ஒரு சப்தம் கேட்டது. ஸ்ரீ ராகவேந்திரருக்கு தூப தீபம் காட்டும் நீளமான பூஜா உபகரணம் ஒன்று மேலிருந்து கீழே சப்தத்தோடு விழுந்ததும் ஸ்ரீ சுவாமிகள் தன்னிலை பெற்று அதை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு, இதோ இதை வைத்து பீரோவை திறந்து பாருங்கள் என்றதும், இதுவா திறக்கும், எவ்வளவோ சாவிகளை போட்டும் திறக்காத பீரோ இதற்கு மட்டும் மசியுமா என்றான் ஸ்பிரேஸ் செய்தவன். இல்லை, எனது வேண்டுதலுக்கு பதில் சொல்வதாய் ஸ்ரீ ராயரே இதை கீழே விழச் செய்திருக்கிறார், திறவுங்கள் என்றதும் அதை வைத்து திறந்ததும் பட்டென்று பீரோ திறந்து கொண்டது. லேசாக மூர்ச்சையாகி இருந்த ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாருக்கு தக்க முதலுதவிகள் செய்யப்பட்டதும் மீண்டும் முயற்சிக்கலாம் என்று பீரோவை அவர்களாகவே மூடி முன்பு திறந்த திரியை மேலேற்றும் உபகரணத்தால் அங்கிருந்த எல்லோரும் எவ்வளவோ முயன்றும் திறக்கவே முடியவில்லை. இந்த கருவி அப்போது மட்டும் எப்படி திறந்தது? அதுதான் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமை. பீரோவில் வைத்து பூட்டிய Sri Raghavendra ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரை தனது ஹிருதயத்திலும் வைத்து பூட்டிக் கொண்டு விட்டார். இன்றைக்கு ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரின் எழுத்தும் மூச்சும் செயலும் அனைத்துமே Sri Raghavendra தான். நொடிப்பொழுதில் வந்திடுவாய் ராகவேந்திரா, நொடித்த வாக்கு அருளிடவே ராகவேந்திரா, நொடித்தவர்க்கு அருளிடவே ராகவேந்திரா என்று Sri Raghavendra நவரத்ன மாலையில் நான் எழுதியிருப்பது கூட இந்த நிகழ்ச்சியை நினைவில் வைத்துதான். ஸ்ரீ சுயமீந்திர தீர்த்தர் தன் பூர்வாசிரம புத்திரரை பார்த்து, ராஜா குருராஜா, உனக்கு இது புனர்ஜென்மம், இது இரண்டாவது பிறவி. ஸ்ரீ ராயர்தான் உன்னை மீண்டும் உயிர்ப்பித்திருக்கிறார். அவரது சேவையே உன் ஆயுளுக்கும் தொடர வேண்டும் என்பதற்கேற்ப பலவித ஆன்மீக நூல்களை, குறிப்பாக Sri Raghavendra நூல்களை கன்னடத்திலே மலையளவு எழுதி வருகிறார். அநேக கீர்த்தனங்களும் இயற்றி வருகிறார். துங்கா தீரவி ராஜம் பஜமன ராகவேந்திர யதி ராஜம் என்று இவர் இயற்றியுள்ள கீர்த்தனை படு பிரபல்யம். இக்கட்டான நேரத்தில் குரு ராகவேந்திரா என்னை காப்பாற்று என்று குரல் கொடுத்தால் அவர் ஓடோடி வந்து நிச்சயம் காப்பாற்றுவார். முதலையின் பிடியில் சிக்கிய கஜேந்திரன் ஆதி மூலமே என்று பிளிறிய போது ஸ்ரீமன் நாராயணன் கருட வாகனத்திலே வந்து காத்தது போல துரியோதனன் சபையிலே துச்சாதனனால் துகிலுரியப்பட்ட போது ஹே கிருஷ்ணா என்று பாஞ்சாலி அரற்றிய போது கிருஷ்ண பரமாத்மா துகிலை வளர வைத்து காத்தது போல ராஜா குருராஜாச்சார் பீரோவில் உயிருக்கு மன்றாடிய போது ஸ்ரீ சுயமீந்திரர் குரு ராகவேந்திரா என்று கதறிய போது உடனடியாய் வந்து காத்து நின்றார். நாம் ஆத்மார்த்தமாய் இருந்தால் அழைத்தாலும் வருவார். சில சமயம் அழைக்காமலேயே கூட நமக்கு துணை வருவார். அதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். வாருங்கள்.